ஸ்டேன்ஸ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளி முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு 30 வருடங்களுக்கு பிறகு சந்தித்த 90s kids நெகிழ்ச்சி. கோவையில் ஸ்டேன்ஸ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளியில் கடந்த 1990ஆம் ஆண்டு முதல் 1995 வரை பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்தித்து தங்கள் பழைய நினைவுகளை நெகிழ்வுடன் பகிர்ந்து கொண்டனர். கோவையில் நூற்றாண்டுகளை கடந்த பள்ளியாக அவினாசி சாலையில் உள்ள ஸ்டேன்ஸ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளி செயல்பட்டு வருகின்றது. கோவையின் முக்கிய பகுதியான அவினாசி சாலையில் செயல்பட்டு வரும் இந்த பள்ளி நூற்றாண்டுகளை கடந்தும் பல நினைவுகளை கொண்ட பள்ளியாக அறியப்படுகிறது. இந்நிலையில் இந்த பள்ளியில் 30 ஆண்டுகளுக்கு முன்னால் 1990ஆம் ஆண்டு முதல் 1995ஆம் ஆண்டு வரை பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது.
ஓகே, ரெடி? எல்லாம் கேமரா பார்க்கலாம், ஸ்மைல். Sir ready?
அப்படியே சார்.
நீங்கள் எல்லாம் எடுத்து முடிச்சு
கொஞ்சம் அப்படியே பின்னாடி போய்க்கிறீங்களா?
ஒரே நிமிஷம்.
நான் செக் பண்ணிக்கிறேன்.
பண்ணலாமா சார்? என் பேர் உமா மகேஸ்வரி. நாங்கள் ஸ்டெயின் ஸ்கூலில் வந்து 95வது வருஷம் முடித்தோம். இன்னைக்கு நாங்கெல்லாம் 30 வருஷம் கழிச்சு என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் வேற வேற துறைகள்ல ரொம்ப பெரிய ஆளுங்களா இருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரையும் திருப்பி பார்க்கறது. எங்க மாஸ்டர்ஸ், டீச்சர்ஸ் எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு அந்த மகிழ்ச்சியை வந்து இன்னைக்கு வந்து மீடியா கூட ஷேர் பண்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். All the best to everybody. Thank you. இது ஒரு 2 மாசமா தான் நாங்கள் பிளான் பண்ணோம். ஆக்சுவலாக இது ரொம்ப நாள் ப்ரீ பிளான் பண்ண ஒரு ப்ரோக்ராம் கிடையாது. It was like ஒரு 2 மாசத்துல பிளான் பண்ணதான். பட் இவ்வளோ.